ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நண்டு ரொம்ப பிடிக்கும். ஆனா இது வரைக்கும் நீங்க வீட்ல செஞ்சதே இல்லையா? அப்போ கண்டிப்பா இன்னைக்கு நான் பண்ற ரெசிபி மூலமா நீங்களும் ஈஸியா வீட்லயே செஞ்சிடலாம். நண்டு கறி மசாலால பூண்டும் மிளகும் இடிச்சு போட்டீங்கன்னா அதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும்.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இடித்த பூண்டு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், இந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒன்ஸ் எல்லாமே நல்லா வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாவை இப்படி பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் கிண்டி விட்டு ரெண்டு பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா மசிஞ்சு வர மாதிரி வதக்குங்க. இந்த கேப்பில் நண்டு எல்லாத்தையும் ரெடியாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டை போட்டு மூடி வச்சுடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து க்ளீன் பண்ண நண்டு எல்லாத்தையும் மசாலா சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ நண்டு மசாலாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு நண்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நண்டுலாம் நல்லா வெந்ததுமே அரை மூடி தேங்காயிலிருந்து ரெடி பண்ண தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இது நண்டு மசாலாக்கு ஒரு நல்ல யூனிக்கான டேஸ்ட்டை தரும் நமக்கு. தேங்காய் பால் ஆட் பண்ணதும் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு மட்டும் கொதிக்க விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ சிம்பிளாக ஒரு சூப்பரான நண்டு மசாலா ரெடி பண்ணிட்டோம்னு.
பாத்தீங்களா, நம்ம நண்டு கறி மசாலா எவ்வளவு சிம்பிளா ஈஸியா பண்ணிட்டோம்னு. அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.